நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. எடப்பாடி உடன் கைகோர்த்த சசிகலா மொத்தமாக மாறுகிறது. அதிமுகவிலிருந்து ஓட்டம் எடுக்கும் சீனியர்கள். எதற்காக அதிமுகவிலிருந்து சீனியர்கள் ஓட்டம் எடுக்க வேண்டும்? எந்த விஷயத்துல எடப்பாடியுடன் கைகோர்த்திருக்காங்க சசிகலா? எல்லாவற்றையும் விரிவா பார்த்துடலாமா? அதுக்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு இப்போதான் முதன்முறையாக வந்திருக்கீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்க. நிறைய நண்பர்களும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடற்று வெட்ட வெளியில் உட்காந்து பேசிட்டு இருக்கான் இந்த விவசாயி, நீங்கள் தான் ஆதரவளிக்க வேண்டுங்க. விஷயத்துக்கு போகலாமா? சவுக்கு சங்கர் அவர்களை வந்து காவல்துறையானது கைது செய்து விட்டது. ஏன்னா தரக்குறையாக வந்து காவல்துறை அதிகாரிகளை தப்பு தப்பாக பேசி போட்டார் சவுக்கு சங்கர் அவர்கள். காவல்துறை மீது அவருக்கு விமர்சனம் கிடையாது, ஆனால் காவல்துறை அதிகாரி மீது விமர்சனம் இருந்தது. ஆனால் அந்த விமர்சனத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கலாம், ஆனால் அது ஆபாசமாக போயிடுச்சு. அதனால் புகார் வந்த உடனே சவுக்கு சங்கர் அவர்களை வந்து கைது பண்ணிட்டாங்க. இந்த கைது அதிமுக பொறுத்த வரைக்கும் கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிவிட்டு சவுக்கு சங்கருக்கு அதிமுக காரங்க ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. சவுக்கு மீடியாவில் இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் திமுக கைது பண்ணுகின்ற போது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கண்டனத்தை பதிவு செய்தார். ஆனா சவுக்கு சங்கர் அவர்களை கைது பண்ணுகின்ற போது இன்னும் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்யவே இல்லை. அதுல இன்னொரு விஷயத்தை நாம உற்று கவனிக்க வேண்டியதா இருக்குது. திமுக இருந்தாலும் சரி, திமுக கூட்டணி கட்சிகளா இருந்தாலும் சரி, பாஜக விடத்துல இருந்து கருத்து சுதந்திரத்தை எதிர்பார்க்கிறது. ஆனா இங்க காவல்துறை சவுக்கு சங்கரை கைது பண்ண விஷயம் தொடர்பாக திமுகவும் கருத்து தெரிவிக்கல, திமுக கூட்டணி கட்சிகளும் வந்து பாத்தீங்கன்னா கருத்து தெரிவிக்கல. ஏன் நாம் தமிழர் கட்சி கூட வந்து சவுக்கு சங்கர் கைதை வந்து பாத்தீங்கன்னா கண்டிக்கவே இல்லை. ஏங்க தமிழக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய நம்ம டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம் இவங்க கூட சவுக்கு சங்கர் கைதை வந்து கண்டிக்கவே இல்லை. திமுக எதிராக அரசியல் பண்றோம் அப்படின்னு சொல்றவங்க யாருமே வந்து இந்த சவுக்கு சங்கருடைய கைதை கண்டிக்கவே இல்லை. அதுக்கு காரணம் பெண் எஸ்ஐயும் சரி, காவல்துறை அதிகாரியும் சரி, ஏதோ உள்நோக்கத்துடன் விமர்சித்திருப்பது போல இவங்கெல்லாம் கருதுறாங்க. அது உண்மையும் கூட தான். வைக்க முடியாத வைக்க கூடாத விமர்சனத்தை வச்சுட்டாரு சவுக்கு சங்கர். ஆனா இருந்தாலும் சரி, அதற்காக கைது பண்ணலாமா என்பதுதான் எல்லாருடைய கேள்வியா இருக்குது. ஏன்னா உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்குதாமே, யூடியூபர்ஸ்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக கைது பண்ணிட்டீங்கன்னா அடைப்பதற்கு சிறை இருக்கிறதா அப்படின்னு கேட்டாங்களாமே. அதனால தான் இந்த சவுக்கு சங்கருடைய கைதுக்கு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்காத போது அதிமுகவினர் மட்டுமே வந்து ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம சசிகலா அவர்களும் இணைந்திருக்கின்றார்கள். ஆமாங்க, அவங்க அதிமுக என்று நினைச்சுக்கிட்டு சவுக்கு சங்கருடைய கைதை கண்டிக்கிறாங்களா, இல்ல தேனியில வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கரை கைது பண்ணியிருக்காங்களே என்பதனால கண்டிக்கிறாங்களா? இல்ல உண்மையாகவே கருத்து சுதந்திரம் தான் அப்படின்றதுக்காக கண்டிக்கிறாங்களா? இல்ல எடப்பாடி டீமு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கருடைய கைதை கண்டிக்குது, நாமளும் எடப்பாடி ஆள் தான், நாம ஏன் கண்டிக்க கூடாது என்று சொல்லிட்டு களத்துல இறங்கி கண்டிக்கிறாங்களான்னு நமக்கு தெரியல. ஆனா சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆதரவாக அரசியல் களத்துல ஒரு பெண்ணா இருந்துகிட்டு சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக திமுக அரசாங்கத்தை கண்டித்திருக்கின்றார். ஒரு பெண் எஸ்ஐ அவர்களையும் ஒரு உயர் காவல்துறை அதிகாரியும் சவுக்கு சங்கர் அவர்கள் தப்பா பேசியிருக்கிறாரு. ஆனா ஒரு பெண்ணா இருந்துகிட்டு சவுக்கு சங்கர் கைதை வந்து பாத்தீங்கன்னா கண்டித்திருக்கிறாங்க. சசிகலா அவர்கள் என்ன கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணுங்க. சவுக்கு சங்கருடைய கைதை கண்டனம் தெரிவித்து விட்டு சவுக்கு சங்கர் அவர்களை வந்து இந்த விளம்பர அரசானது தேனியில கைது பண்ணியிருக்குது. அப்படி கைது பண்ணி கூட்டுன்னு வருகின்ற பொழுது அந்த வாகனமானது விபத்துக்குள்ளாயிருக்குது. அந்த விபத்துல காவல்துறையினரும் கூடவே சவுக்கு சங்கர் அவர்களுக்கும் வந்து காயமடைந்திருப்பதாக தகவல் தெரிவிக்கிறது. இப்படியா ஊடகவியலாளர்களை மிரட்ட வேண்டும் என்று திமுக நினைக்கிறது? இப்படிலாம் மிரட்டின்னு வச்சுங்களேன், யாரும் பயந்துட மாட்டாங்க. இது அடக்குமுறை, கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது, அதனால கண்டிக்கிறேன் அப்படின்னு சசிகலா அவர்கள் வந்து சொல்றாங்க. அதுலயும் நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக அரசாங்கத்தினுடைய நிர்வாக திறனற்ற விஷயத்தையும் சரி, ஊழலையும் சரி, தவறுகளையும் சரி பொதுவெளியில அதிகமா பேசக்கூடிய நபராக இருக்கிறாரு. அதனால உள்நோக்கத்துடன் சவுக்கு சங்கர் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா அடக்கும் விதமாக கைது பண்ணியிருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உச்ச நீதிமன்றமானது திமுக அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறது. சமூக வலைத்தளத்துல கருத்து தெரிவிக்கிறவங்க அத்தனை பேரும் கைது பண்ணுவீங்களா? ஊடகவியலாளர்கள் என்ன கருத்தை வைக்கின்றார்களோ அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடிய ஒரு அரசாங்கம் இருக்க வேண்டும். ஆனா ஊடகவியலாளர்கள் சொல்லுகின்ற கருத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பான்மை இந்த அரசாங்கத்துக்கு கிடையாது. எப்படி ஒட்டுமொத்த ஊடகத்தையும் தன் கைக்குள்ள அடக்கி வைத்திருக்கிறதோ அதே மாதிரி இப்போ ஊடகவியலாளர்களையும் அச்சுறுத்தி தனக்கு கீழாக வைத்திருக்க வேண்டும் என்று திமுக தப்பு கணக்கு போடுகிறது. அதனால இந்த மாதிரி ஊடகவியலாளர்களை எல்லாம் அச்சுறுத்தி தனக்கு சார்பா பேசுறதெல்லாம் விட்டுட்டு, இது கோடை காலம், அதனால அங்கங்க தண்ணீர் பற்றாக்குறை இருக்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மின்வெட்டானது பரவலாக எல்லா இடத்திலும் அறிவிக்கப்படாம வந்துகிட்டு இருக்குது. இதையெல்லாம் சரி செய்வதற்காக விளம்பர அரசியல் செய்யக்கூடிய விடிய அரசே நீங்க உரிய நடவடிக்கை எடுக்கணும், பத்திரிகையாளர்கள்லாம் அச்சுறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி போட்டு சசிகலா அவர்கள் வந்து எடப்பாடி குரலிலே வந்து கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். எடப்பாடி வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை என்றாலும் கூட எப்படி கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் மாநில நிர்வாகிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு ஆதரவா இருக்காங்களோ அதே மாதிரி இப்போ சசிகலா அவர்களும் வந்து சவுக்கு சங்கருடைய கைதை கண்டித்திருப்பதனால நானும் அதிமுக நிர்வாகி தான், நானும் எடப்பாடி ஆளுதான். ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பன்னீர்செல்வத்துடைய ஆதரவாளர்கள் யாருமே வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் கைதுக்கு கண்டனத்தை பதிவு செய்யல.
அதே மாதிரி டிடிவி தினகரனோ டிடிவி தினகரனுடைய ஆதரவாளர்களோ வந்து பாத்தீங்கன்னா யாரும் இந்த கைதுக்கு கண்டனத்தை தெரிவிக்கல. இப்போ எடப்பாடியுடைய ஆதரவாளர்கள் மட்டும்தான் சவுக்கு சங்கருடைய கைதுக்கு கண்டனத்தை பதிவு செய்திருக்காங்க. அப்படின்னா இப்ப சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கருடைய கைதுக்கு கண்டனத்தை பதிவு செய்திருப்பதனால எடப்பாடிக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகி அப்படின்னு சொல்லிவிட்டு கண்டன அறிக்கையை வெளியிட்டு தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவித்திருப்பது போலதான் எனக்கு தெரியுதுங்க. அதனாலதான் இதுவரைக்கும் பன்னீர்செல்வமோ அல்லது டிடிவி தினகரனோ சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்கிருந்து பெங்களூர் வந்ததிலிருந்து இன்னும் சந்திக்கவே இல்லை. பெங்களூர்ல இருந்து தடபுடலாக கூட்டு வந்திருக்கின்ற நம்ம டிடிவி தினகரன் அவர்களை கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சசிகலா அவர்கள் சந்திக்கவே இல்லை. அதுக்கு காரணம் எடப்பாடி அதிமுகவில் ஒரு வலிமையான தலைவராக இருக்கிறாரு. அதனால அவர் தலைமையில் அதிமுக இருந்தாதான் சரியா வழிநடத்தப்படும். திமுகவை உறுதியா எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறாரு, அவருக்கு சப்போர்ட்டா தான் நம்ம இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்ப சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி உடன் திமுகவை கண்டிக்கின்ற விஷயத்துல கைகோர்த்து இருக்கின்றாரு. இப்போ இந்த ரிசல்ட் வர்ற வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பன்னீர்செல்வம் இருந்தாலும் சரி டிடிவி தினகரனா இருந்தாலும் சரி மௌனம் காப்பாங்க. ஏன்னா ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் வெற்றி பெற்று விட்டார்கள் என்றால் எடப்பாடிக்கு எதிராக களத்துல இறங்குவாங்க. ஆனா இப்படி இறங்கினா கூட அதிமுக இருக்கின்ற சீனியர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பின்னாடி போக மாட்டாங்க போல் இருக்குது. ஏன்னா எடப்பாடிக்கு எதிராகவும் சீனியர்கள் அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், மாநில நிர்வாகிகள், அதோட அதிமுகவுடைய சீனியர்கள் அவங்களுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பெருசாக எதுவும் முக்கியத்துவம் தரலையாம். ஏன் முக்கியத்துவம் தரல தெரியுமா? அதிமுகவில் பூத் கமிட்டி அமைக்கப்பட வேண்டும். அதிமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பேரும் ஒரு 2.5 கோடிக்கு மேலான ஒரு உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். ஏன்னா திமுக 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்கின்ற விடயத்தை கையில் எடுத்துச்சு. அந்த தருணத்தில் அவங்களுக்கு முன்பாகவே நாம ஒரு 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைச்சாராம். அதனால கட்சியில மூத்தவர்களுக்கெல்லாம் அசைன்மெண்ட்டை கொடுத்தாராம். தேடி பிடிச்சி நேரடியாக ஆதார் கார்டு வாங்கி நீங்க அதிமுகவில் இணையறீங்களா என்று கேட்டுட்டு எல்லாரையும் கட்சிக்குள்ள இணைக்க வேண்டும். சும்மானா வாக்காளர் பட்டியலை வச்சுக்கிட்டு வரிசையா வந்து பாத்தீங்கன்னா பெயரை எழுதி ஃபில் பண்ணி கொடுத்துடக்கூடாது. ஒரு ஆள் கட்சியில சேர்றாருன்னா 10 ரூபான்னு வச்சுங்களேன், முன்னாள் நிர்வாகி கிட்ட பணம் இருக்காதா? அதனால இவங்களே பணம் போட்டு ஆளை சேர்த்த மாதிரி கட்டிடுறாங்களாம். ஆனா உண்மையாகவே வந்து அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் நிஜமாக 2 கோடியே 16 லட்சம் என்பது விருப்பப்பட்டு சேரலையாம். அப்படி சேர்ந்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் அவங்களெல்லாம் பார்க்க முடிஞ்சிருக்குமா? அதுவும் பல இடங்கள்ல பூத்து கமிட்டிக்கு ஆள் இருந்தாங்க. ஆனா பூத்து கமிட்டிக்கு ஆள் இருந்தாலும் சரி வாக்காளர்களை அழைச்சிட்டு போய் ரெட்டலையில ஓட்டு போட வைக்கின்ற அளவுக்கு யாரும் அங்க பணியாற்றவில்லையாம். அதனால 2 கோடியே 16 லட்சம் வாக்காளர்களை வந்து அதிமுக தொண்டர்களாக சேர்த்ததா சொன்னாங்க சீனியர்கள். யாரு சேர்த்திருக்காங்க? ஒட்டுமொத்த பேரும் கட்சிக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க, ஏமாற்றி இருக்கிறாங்க, செயல்பாடுகள் மங்கி போயிருக்குது. அதனால சீனியர்களுக்கு பெருசா முக்கியத்துவம் தர தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சீனியர்களை ஒதுக்கி வச்சாராம் இந்த நாடாளுமன்ற தேர்தலை. அதுவும் இல்லாம இந்த நாடாளுமன்ற தேர்தலை கையாண்ட எடப்பாடி பழனிசாமியுடைய வியூகம் என்பது சீனியர்களுக்கு பெரிய அதிருப்தியை தந்திருக்கிறதாம்.
வேட்பாளர் தேர்வில் இருந்து பிரச்சார வியூகம் வரைக்கும் சீனியர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி செயல்களை பொறுத்த வரைக்கும் அதிருப்தியை தந்திருக்கிறதாம். இப்படி எடப்பாடி பழனிசாமி மீது சீனியர்கள் ஒட்டுமொத்த விஷயத்திலும் அதிருப்தியில் இருக்கின்ற காரணத்தினால அவங்க டிடிவி தினகரனுடனோ இல்ல சசிகலாவுடனோ இல்ல பன்னீருடனோ போவாங்களா அப்படின்னு பார்க்கும்போது அங்கதான் பெரிய முரண்பாடு இருக்குது. தமிழகம் முழுவதுமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிருப்தியாளர்கள் இருக்கிறாங்க, சீனியர்களும் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை கிடையாது. கிழக்க இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா தெற்கே இருக்கக்கூடிய சீனியர்கள் கிட்ட நெருக்கமா கிடையாது, அவங்களுக்குள்ள சண்டை. அதே மாதிரி வடக்கே இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா மேற்கே இருக்கிற அதிருப்தியாளர்கிட்ட ஒன்னா சேரது கிடையாது, அவங்களுக்குள்ள லடாய். இப்படி அதிருப்தியாளர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத காரணத்தினால எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து எல்லாரும் ஒன்று சேர முடியல. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருந்து அரசியல் பண்ணக்கூடிய டிடிவி தினகரனும் பன்னீர்செல்வம் அவர்களும் வந்து அதிருப்தியாளர்களை கண்டறிந்து அந்த அதிருப்தியாளர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற மனநிலையும் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அதிமுக அடையாளம் வேண்டாம் என்ற முடிவுல தான் இருக்கிறாங்களாம். வெற்றி பெற்றால் நாம ஒட்டுமொத்த பேரும் பிஜேபியில் சேர்ந்துடலாம், அது ஒரு சேஃப்டியா இருக்கும் அப்படின்றது அவங்களுடைய எண்ணமாகவே இருக்கிறதா. இப்ப வெற்றி பெற்றார் என்றால் மத்திய அமைச்சர் ஆயிடுவாரு நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள். அதற்கு பிறகு அவங்க பையன் வந்து பாத்தீங்கன்னா பிஜேபியில் இணைஞ்சிடுவார். டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் இதற்கு மேலும் கட்சி நடத்த வேண்டுமா அப்படின்ற எண்ணம் அவருக்குள்ள இருக்கிறதா. ஏன்னா இன்னைக்கு இருக்கின்ற தமிழக அரசியல் களத்துல காசு இல்லாம போண்டி ஆகாது. எப்போ எடப்பாடி பழனிசாமி ஆட்சியும் கட்சியும் கைப்பற்றினாரோ அன்னைக்கிலிருந்து எடப்பாடி பழனிசாமி வீழ்த்த வேண்டும் என்பதற்காக தான் சேர்த்து வச்சிருந்த எல்லா பணத்தையும் வந்து ஒவ்வொரு தேர்தலின் போது பாத்தீங்கன்னா வாரி இறைச்சாராம் நம்ம டிடிவி தினகரன் அவர்கள். ஏன்னா புதுசா கட்சி தொடங்குறாருன்னு வச்சுங்களேன், எவனும் முன் வந்து செலவு பண்ண மாட்டான். அதனால ஒட்டுமொத்தமாக டிடிவி தினகரன் அவர்களே வந்து செலவழித்ததுனால 2 தேர்தலோட பணமானது மொத்த சோழியும் முடிஞ்சுதான். அதனால இனி செலவு செய்வதற்கு அவருடைய காசே கிடையாதான், கட்சி வச்சு நடத்த முடியாதான். வெற்றி பெற்றால் பாஜக தான் சேப் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம டிடி உடன் இருக்கிறாங்க பாருங்க, அவங்கள மட்டும் சில பேரை பாஜக சேர்த்து சில பொறுப்புகளை வாங்கி கொடுத்து நம்முடைய அண்ணாமலை தலைமையை ஏற்றுக்கொண்டு நாம பாஜக வழி நடத்தலாம் அப்படின்றது அவருடைய எண்ணமா இருக்குது. அண்ணாமலை வெற்றி பெற்றால் மத்திய அமைச்சர் ஆயிடுவாருன்னு சொல்றாங்க. ஆனா அவருடைய தலைமையானது நீடிக்குமா என்று பார்க்கின்ற பொழுது இன்னும் ஓராண்டு காலமானது தமிழகத்துல அண்ணாமலைய தலைமையில பாஜக இயங்க வாய்ப்பு இருக்குது. அதற்கு பிறகு அவருடைய சீனியர் லீடராக இல்ல முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்திட்டு அப்படியே போயிடுவாங்க. அதற்கு பிறகு பாஜகவில் யார் தலைவர் என்று பார்க்கின்ற பொழுது நம்ம டிடிவி தினகரனை முன்னிறுத்த வாய்ப்பு இருக்குதான். அதனால டிடிவி தினகரனா இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வமா இருந்தாலும் சரி, அதிமுக இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்களை யாருமே போய் சந்தித்து, ஏங்க எடப்பாடி பழனிசாமி எதிராக நாங்கள் தான் போர்க்குடி உயர்த்திக்கிட்டு இருக்கோம், அந்த துரோகியை வீழ்த்துவதற்கு எங்களை விட்டால் வேற யார் இருக்க போறாங்க, வாங்க பார்த்துக்கலாம் மோதி அப்படின்னு சொல்லிப்புட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்களை யாரும் ஒன்றிணைக்கவே இல்லையா. அதனால சீனியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்று அரசியலை விட்டே ஒதுங்க போறாங்களாம், இல்லையா திமுக அரவணைத்து கொண்டால் அந்த திமுகவில் போய் இணையலாம் என்று நினைக்கிறாங்களாம்.
அப்படி இல்லையா பாஜகவில் உரிய மரியாதை கிடைத்தால் பாஜக போய் சேரலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக சீனியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு எல்லோரும் ஒன்று அதிமுக இருக்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டாங்க. அப்படியே நம்ம அரசியல இருக்கணும்னா கூட மாற்று கட்சியில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்க. நம்மளுக்கு அரசியலே வேண்டாம் என்று நினைக்கின்ற சீனியர்களை பொறுத்த வரைக்கும் எப்பா பாஜக வேணா, திமுக வேணா, அதிமுக வேணா, உர்ரா சாமி அப்படின்னு சொல்லிவிட்டு ஓட்டம் பிடிக்க போறார்களாம் சீனியர்கள். ஏன்னா மாற்று கட்சியில போய் சேர்ந்த உடனே கட்சி வளர்ப்பதற்காக நம்ம கை காசை தான் போடணுமா, அப்பதான் அவருக்கு இருக்கின்ற செல்வாக்கு அவரால் நிரூபிக்க முடியுமா? அந்த கட்சியில தன்னுடைய இடத்தை தக்க வைக்க வேண்டும் என்றால் நாம சேர்த்து வச்சிருந்த காசை செலவழிக்கணும். அதனால நம்முடன் கட்சியில யாரு போய் இணைவாங்களோ அந்த ஆதரவாளர்களுக்கெல்லாம் காசு கொடுத்து அடுத்த கட்சி கூட்டு போகணும். அப்பதான் அங்க மதிப்பு இருக்கும். அதனால சீனியர்களை பொறுத்த வரைக்கும் இப்படி சேர்த்து வச்ச காசெல்லாம் கரியாக்கி அந்த கட்சியில் போய் சேர்ந்தா கூட நமக்கு என்ன பதவி கொடுத்துட்டு போறாங்க, அதே மாதிரி தேர்தலில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு கொடுத்துட்டு போறாங்களா, அதிமுக கொடுக்காதது அங்க என்ன கொடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல சீனியர்களும் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவை விட்டும் அரசியலை விட்டும் விலக போறாங்க, ஓட்டம் எடுக்க போறாங்க. இது நான் சொல்லல, திமுகவினுடைய பத்திரிகையாளர் இருக்கக்கூடிய பிரியன் அவர்கள் வந்து சொல்றார், அதிமுகவில் நிலவக்கூடிய உட்கட்சி பிரச்சனையும் ஓட்டம் எடுக்கும் சீனியர்களை பற்றியும். இது நிஜமாகுதா இல்லை அவருடைய கற்பனை என்பதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகவும் கைதுக்கு கண்டனம் தெரிவித்தும் சசிகலா அவர்கள் எடுத்திருக்கின்ற முடிவு கொஞ்சம் கொஞ்சமாக எடப்பாடி பழனிசாமி நோக்கி நகர்கின்றார் என்று தான் சொல்றாங்க சசிகலா. ஸோ எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா பழைய விஷயங்களை மறந்து சசிகலா அவர்களை கட்சிக்குள்ளே சேர்த்துக்கிட்டாருன்னு வச்சுங்களேன், டிடிவி தினகரனுடைய இழப்பை ஈடு செய்யலாம். சசிகலாவே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த கால விஷயங்களை மறந்து விட்டார்கள். ஆனால் எடப்பாடி மறப்பாரா என்பது எல்லாருடைய சந்தேகமாக இருக்கிறது. எப்படி பாஜகவில் நம்முடைய அத்வானி அவர்கள் வந்து கட்சிக்குள்ளேயும் சரி ஆட்சிக்குள்ளேயும் இருக்கக்கூடாது, அவர் இருந்தால் நான் சுதந்திரம் செயல்பட முடியாது, அவர் எவ்வளோ பெரிய லெஜெண்டு, அவர் எவ்வளோ பெரிய ஆளுமை, கட்சியை தொடங்கின மனுஷன், அவரை எனக்கு கீழே எப்படி வேலை செய்ய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓய்வெடுப்பதே சரி என்று எப்படி மோடி முடிவெடுத்தாரோ அதே மாதிரி சசிகலா என்ற ஆளுமையானது அரசியலுக்குள்ள வராமல் இருந்தால் நன்றாக இருக்கும், அவ்வப்போது ரகசியமாக வழிகாட்டினா சரியா இருக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாராம். மௌனமாகவே இருந்து தனக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய சசிகலாவை நேரடியாக தனக்கு தன் ஆதரவாளராக மாற்றிக்கொள்ள எடப்பாடி பழனிசாமி விருப்பம் இல்லை என்று தான் சொல்றாங்க. இருந்தாலும் பார்க்கலாமே, அரசியல் களத்தில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. எடப்பாடியுடைய மனசு மாறினா சசிகலா அவர்கள் உள்ள வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான சிமிஞ்சியாக இது இருக்குமா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.